ஃபேஸ்புக் சமூக வலைதளத்தில் வெளியிடப்பட்ட விளம்பரத்தின் அடிப்படையில் வேகமாக நீரை பாய்ச்சக்கூடிய வாகனங்கள் சுவர்களை கழுவுவதற்கு பயன்படுத்தப்படக்கூடிய பிரஷர் கன் ஒன்றை வாங்குவதற்காக விற்பனை நிறுவனத்தை தொடர்பு கொண்ட ஒருவர் அந்த நிறுவனத்திடமிருந்து பெறப்பட்ட இணைப்பை பயன்படுத்த முயன்று பண மோசடியில் சிக்கியுள்ளார். இணைப்பை கிளிக் செய்தமையால் அவருக்கு பண இழப்பு ஏற்பட்டுள்ளதோடு பொருட்கள் எதனையும் அவரால் கொள்வனவு செய்ய முடியவில்லை. பாதிக்கப்பட்டவர் வடமேற்கு மாகாண கணனி குற்ற விசாரணை பிரிவுக்கு செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் குறித்து கணனி குற்ற விசாரணை பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. இணையம் வழியாக ஒரு தயாரிப்பு அல்லது சேவையை வாங்கும் போது பணம் செலுத்துவதை எளிதாக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட வலைதளங்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சந்தேகத்திற்கிடமான இணைப்பை கிளிக் செய்வதன் மூலம் பணம் செலுத்துவதில் உள்ள சிரமம், அதேபோல் அந்த வலைதளங்கள் உங்கள் சாதனத்தின் தரவை அணுகக் கோரினால் அனுமதி வழங்குவது உங்கள் வங்கிக் கணக்கில் உள்ள பணத்தை மாத்திரமல்ல, சாதனத்தில் சேமிக்கப்பட்டுள்ள உங்கள் தனிப்பட்ட தரவையும் பறிமுதல் செய்ய மற்றொரு தரப்பினருக்கு நீங்கள் தரும் அழைப்பாகும் என போலீஸ் ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது.